அனைவருக்கும் வணக்கம். மிஸ்டர் எடப்பாடி, நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, ரோசம் உள்ள ஆம்பளையா இருந்தா, வேட்டி கட்டுன ஆம்பளையா இருந்தா நீ அண்ணன் மேல கை வச்சு பாரு அப்படின்னு அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகுராஜ் வந்து அவருடைய ஃபேஸ்புக் தளத்துல இந்த பதிவை பதிவிட்டிருக்காரு. இந்த பதிவை எதுக்காக பதிவிட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, செல்லூர் ராஜு மதுரையில இருக்கார் இல்லையா, தெர்மாக்கோல் விஞ்ஞானி சொல்லிவிட்டு எல்லோருடைய பாராட்டையும் பெற்றவர் தான் செல்லூர் ராஜு. இவர் வந்து எக்ஸ் வலைதளத்துல என்னைக்காவது ஒரு நாளைக்கு வருவார். வந்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு இப்படி ஒரு பதிவை போட்டுட்டு போவார். இந்த முறை ஒரு பதிவு போட்டது அதிமுக வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தா சொல்லலாம். நான் பார்த்து ரசித்து நெகிழ்ந்து போன தலைவர்கள்ல ராகுல் காந்தியும் ஒருவர் அப்படின்னு சொல்லி அந்த பதிவை வந்து போட்டிருக்காரு. ராகுல் காந்தி வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு டீ கடையில போய் டீ குடிச்சிருந்திருக்காரு. அது அங்கே பொதுமக்கள் எல்லாமே அங்கே உட்காந்துருக்காங்க. அதை ஒருவர் வந்து வீடியோ எடுத்து அவருடைய சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த செல்லூர் ராஜு என்ன பண்ணிட்டாரு, அந்த ராகுல் காந்தியை பார்த்த உடனேயே நான் பார்த்து ரசித்து வியந்த இளம் தலைவர்னு சொல்லிவிட்டு இவர் ஒரு எக்ஸ் வலைதளத்துல பதிவை போட்டு இந்த வீடியோவையும் போட்டாச்சு. இந்த வீடியோ போட்ட உடனேயே மதுரையில பாத்தீங்கன்னா அதிமுகவிலலாம் அப்படியே கொந்தளிச்சு எழுந்துட்டாங்களாமா. எப்படி வந்து இன்னொரு கூட்டணி கட்சியினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியோட வீடியோவை நீங்க போட்டு இப்படி வந்து புகழ்ந்து பேசுறது அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி வந்து இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை வந்து கொடுத்துருக்காங்க செல்லூர் ராஜு மீது. இப்ப செல்லூர் ராஜு வந்து அவர் அந்த அதிமுகவில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு இல்லையா, அந்த பொறுப்புல அவர் வந்து நீடிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை வச்சுதான் கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகுராஜ் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. நீ வந்து இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து ஸ்டாலினை பார்த்து கேட்டீங்கல்ல, நீ மீசை மீசை வச்ச ஆம்பளையா, வேட்டி கட்டின ஆம்பளையா, மானம் இருக்கா ரோசம் இருக்கான்னு கேட்டீங்கள, எங்க அந்த மான ரோசம் வீரம் அந்த மீசை வச்ச ஆம்பளையா நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் மேல, அதாவது செல்லூர் ராஜு மேல வந்து நீங்க கை வச்சு பாருங்க, தொட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பதிவை வந்து போட்டிருக்காரு. திமுகவோட கூட்டணியில் இருக்கிறது தான் காங்கிரஸ். இந்த காங்கிரஸ்ல மிக முக்கிய முகமா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி தான். ராகுல் காந்தி வந்து வட மாநிலங்கள்ல தேர்தல் பிரச்சாரங்கள்ல மிகப்பெரிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமா, அவர் வந்து இப்போ நேரு குடும்பம் அப்படின்னாலே ஒரு மதிப்பு மரியாதை மிக்க குடும்பமா தான் இருக்கும். இதை பார்த்து தான் என்னமோ தெரியல, செல்லூர் ராஜு அவர் வீடியோ தூக்கி அந்த பதிவை போட்டாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன ஆக்ஷன் எடுக்க போறாருன்னு தெரியல. அநேகமா வந்து செல்லூர் ராஜு மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு தான் தெரியுது. ஏன்னா ஒரு ஆளுமைத்தன்மை இல்லாத ஒரு கட்சிக்கு தலைமையா இருந்தா எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. செல்லூர் ராஜு மீது வந்து எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்துட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் பதவி காலியாயிரும். ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்பட்டு செயல்பட்டு வந்த அதிமுக இன்னைக்கு பலரும் பலவாறு விமர்சனம் பண்ற நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா செல்லூர் ராஜு வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, மதுரை பக்கம் எடப்பாடி பழனிசாமி போக முடியுமா? அவர் என்ன யோசிப்பார் அப்படின்னா, செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுத்தோம்னா ஓபிஎஸ் பக்கம் போய் சேர்ந்துருவாரு, நமக்கான பலம் குறைஞ்சு போகும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைப்பாரு. ஒரு ஆளுமைத்தன்மை இல்லாத ஒரு தலைமைங்கிறத மீண்டும் மீண்டும் ப்ரூவ் பண்ணிட்டே வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. செல்லூர் ராஜு வந்து எக்ஸ் வலைதளத்தில் இந்த பதிவை போட்டது யாருக்கு பாடம் கற்பிக்காரு அப்படிங்கிறது தான் தெரியல. எடப்பாடி பழனிசாமி வந்து சோதிச்சு பார்க்காரு. நீ ஒரு ஆளுமைத்தன்மையா இருந்தா நான் அந்த பதிவை போட்டிருக்கேன், நீ என்ன வேணா நீ தூக்கிப்பாரு, என்ன வேணா ஒரு நடவடிக்கை எடுத்துப்பாரு அப்படிங்கிறத கேட்டு போட்டிருக்காரா? இல்ல அதிமுகவில் வந்து பல பிரிவுகளா இருக்கு, தேர்தலில் ஒன்றிணையாம இதே மாதிரியே செயல்பட்டா நம்மளாம் வந்து தோத்து போவோம் அப்படிங்கிறதுக்காக திமுக பக்கம் போய் சேர்றதுக்காக ராகுல் காந்தியை புகழ்ந்து பேசுறாரா அப்படிங்கிறத தெரியல. ஆனா வெக்கமானம் சூடு சொரணை எல்லாம் பத்தி பேசுற எடப்பாடி பழனிசாமி கட்சியினர்கிட்ட போய் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா எடுக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்காரு, அவரை நம்பி நிர்வாகிகள் இருக்காங்க. இவரை நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னா எல்லா நிர்வாகிகளும் போய் ஓபிஎஸ் பக்கம் சேர்ந்துருவாங்க. அப்ப மதுரையில வந்து ஒன்று ரெண்டு பேர் நமக்கு ஆதரவாக இருக்கிறவனும் எல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போயிட்டா நம்ம நிலைமை வந்து திண்டாட்டம் ஆயிரும். ஆர்பி உதயகுமார் வந்து எந்த வகையிலையும் நம்ப முடியாது. அவன் எங்கிட்டு வேணாலும் தாவுறாள், காசு கிடைச்சா எந்த பக்கமானாலும் போகிறாள்னு சொல்லிட்டு இப்போ வெளி பிதுங்கி கிடக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ம மதுரையில் இருக்க அதிமுகவினர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செல்லூர் ராஜு மீது கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுத்தே ஆகணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இது ராஜன் செல்லப்பாவோ அங்கிட்டு இருக்கக்கூடிய நத்தம் விஸ்வநாதனோ இவங்கெல்லாம் வந்து இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இவங்களும் உடன்படுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தானே. இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தானே இருக்கு. அதை பார்த்து தான் ம மருது அழகுராஜ் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, நீ எங்கள் அண்ணன் மேலே சரியான ஆம்பளையாக இருந்தால், மீசை வச்சு ஆம்பளையாக இருந்தால், ரோசமுள்ள ஆம்பளையாக இருந்தால் தொட்டுப்பார், கை வச்சுப்பார், உன் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத ஒரு பதிவாக போட்டிருக்காரு. நன்றி, வணக்கம்.